நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருக்கால ஒரு பக்கம் தாலி பிரச்சனை பிரிச்சு கோக்கிற ஃபங்க்ஷன் நடக்கக்கூடாது, இதை எப்படியாவது கெடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல ஒரு பக்கம் யோசிச்சு மண்டையை நல்லா கசக்கி கரெக்டா பிளான் பண்ணி நம்ம விஜய் கிட்ட போய் நல்லா ஏத்தி விட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுடா, அப்பதான் இவன் வந்து வாழ்க்கையில திரும்ப வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு உஸ்பேத்தி விட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் மடத்தனமா மட சாம்பிராணி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எங்க அக்கா எனக்கு எல்லாமே நல்லதான் செய்வாங்க, எங்க அக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லவங்க, எனக்கு எல்லாமே நல்லா தான் செய்வாங்க, அதனால அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிக்கா நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, இந்த வீட்டுல நீங்க எது எடுக்கிறீங்களோ அதுதான் வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியா சொல்லிடுறாரு. உடனே இதை கேட்ட ராஜேஸ்வரி ஒரே சந்தோஷம் போய் மல்லி கிட்ட சொல்றா, மல்லி முடிஞ்சா உன்னால பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம மல்லியோட பெரியம்மா வந்து விஜய் கிட்ட பேசுறாங்க. விஜய் வந்து அவ யாரு, எனக்கு அவ பொண்டாட்டியா, இந்த வீட்டுல சோபா ஃப்ரிட்ஜ் எப்படியோ அது மாதிரிதான் அவளும், நீங்க எந்த ஃபங்க்ஷன் எல்லாம் பண்றதுனாலும் பண்ணிக்கோங்க, அதை பத்தி கவலை இல்லை, ஆனா எதுலையும் நான் இருக்க மாட்டேன், நான் வேணும், நான் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த எந்த நோனிக்கு அதை சொல்லின்னு என்னை கூப்பிடுற வேலை வச்சுக்காதீங்க, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, இதுக்கு மேல என்ன கூப்பிடுற வேலை வச்சுக்கோங்க, இதோட லாஸ்டா கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாரு. இதனால மனசு உடஞ்சு போனா நம்ம மல்லி இருந்து ஒரு பக்கம் கதறி கதறி ஆடுறாங்க. நான் இதெல்லாம் வேணான்னு அதுக்கு தான் பெரியம்மா சொன்னேன், இங்க எதனா கேட்டீங்களா, நான் நடத்தி காட்டுறேன், கிழிச்சு காட்டுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா அவர் எந்த அளவுக்கு என்ன ஆக்ட் பண்ணிட்டு போறான்னு சொல்லிட்டு, இதுக்கு தான் நான் எதுவும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு தலைப்பாடு தலைப்பாடு அடிச்சு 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 சொல்லி என் பேச்சை கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க ஒரு பக்கம். இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் மனசு கஷ்டமா தான் இருக்கு, என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்களே, இந்த விஜய்க்கு கொஞ்சம் கூட மனசே இல்லைங்க, சரியான கல் நெஞ்சக்காரன் அவன். ஆனா மனசுக்குள்ள ஆசை காதல் அவ்வளோ இருக்கு, ஆனா அதை வெளியே காட்டிக்காம ஒரு பக்கம் கல் நெஞ்சை வச்சுக்கிட்டு ரொம்பவே மூடி மறைச்சுன்னு இருக்காரு. இது ரொம்பவே மோசம்னு நானும் சொல்லுவேன், நீங்களும் கண்டிப்பா அதான் சொல்லுவாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மோசமா தான் போயின்னு இருக்காரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பருணம் போயினே இருக்கு. எந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நடந்து நடந்து போச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து யோசிச்சுன்னு தான் போகணும். அதை விட்டுட்டு ஒரே விஷயத்தை வச்சு நம்ம நோண்டின்னு இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அடுத்து என்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போயிட்டு விஜய் கிட்ட பேசுறாங்க. அப்பா இதை பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இதுக்கு மேல நான் சொல்ல இருக்க மாட்டேன், எனக்கு ஒரே ஒரு விருப்பம் தான், எனக்கு எப்பவுமே அவங்க மட்டும்தான், அவங்க இல்லாத வாழ்க்கை என்னால் எதிர்பார்க்க முடியாது, எனக்கு அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மல்லியம்மா பத்தி பேசுறாங்க. மல்லியம்மா நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு மனசுடைஞ்சு போயிட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாங்க. ஏய் என்னடி உன் பாட்டு பேசிட்டு போயினே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராஜேஸ்வரி வந்துடுறாங்க. நான் அப்ப விஜய் நீ போத்துக்க இவ்வளவு நான் பாத்துக்கிறேன், இவ ஓவரா விட்டா போயினே இருப்பா. விஜய் சரி சைலண்டா அக்கா சொல்றாங்க, கிளம்பிட்டாங்க. இந்த பார் நீ தேவையில்லாம மல்லி கில்லின்னு அவ பின்னாடி சுத்தி இருந்தா அவ்வளவுதான், என்ன பண்ணனே தெரியாது, ஒழுங்கு மரியாதை படிப்புல கவனத்தை செலுத்து, படிக்கிறதுக்கு துப்பு இல்லை, படிக்காம தருதல சுத்தின்னு உனக்கு இதெல்லாம் கேக்குதா, அம்மா வேணும் அவரை கொட்ட வேணும்னு போய் என்ன படிக்கணுமோ அதை படி ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மனசு உடைஞ்சு போயிட்டு கவலையில ஓரமா போய் உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னது எங்க அம்மா இருந்திருந்தா இதெல்லாம் நடந்துக்குமா, அப்படின்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்காங்க. விஜய் இதெல்லாம் எதுவுமே பார்க்காம கண்டுக்காம ஒரு பக்கம் அவரு மைண்டு வேற இதில் போயிடுச்சுங்க. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அக்கா தான். அவங்க அக்கா பேச்சை கேட்டு ஓவரா ஆடின்னு இருக்காரு. இது எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக.